மந்திரஜோதி திருப்பூர்ல இருந்து பேசுனேங்க. இந்த பதிவு லக்னம் என்றால் என்ன, ராசி என்றால் என்ன, அதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக அன்றைய காலத்தில் தாம்பத்தியம் அப்படின்னால ஜோதிடர்கள் குறித்து தந்து அந்த டயத்தில் மட்டும்தான் தாம்பத்திய உறவு வச்சுக்குவாங்க. அந்த டயத்தை தான் ஜனன ஜாதகமாக எடுப்பாங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வள்ளுவர் குலஜோதிடர் ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். இப்போது லக்னம் அப்படின்னு இருக்குது. இந்த லக்னத்தை பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறதுல நம்ம லக்னமாக எடுத்து பார்க்குறோம். ஆனால் ஒவ்வொரு தடவையும் கிரகங்கள் பெயர்ச்சியாகும் பொழுது, அது முக்கியமாக இந்த 4 கிரகங்கள், அதாவது குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான்கள், இவங்கெல்லாம் பெயர்ச்சியாகும் பொழுது கண்டிப்பாக நம்ம ஜாதகத்தை எடுத்து இப்போது நம்மளுடைய ஜாதகத்தில் என்ன நடக்கும், எப்படி இருக்கும், எந்த மாதிரி நம்மளுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கறது வழக்கமாக வச்சுருக்கிறோம். இது ஏன் இப்படி பார்க்குறோம்? ஏற்கனவே நம்மக்கிட்ட ஒரு ஜாதகம் இருக்குது, லக்னம்னு சொல்லி பிறப்பு ஜாதகம்னு ஒன்று இருக்குது. ஆனாலும் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதமும் குரு பகவான் பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் ஒவ்வொரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயணிக்கிறார். அந்த வருஷம் வருஷம் குரு பகவான் பயணிக்கும் போதும் நம்ம ஜாதகத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒருக்க பயணிக்கிறார். அப்போவும் நம்மளுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். ராகு கேது பகவான்கள் 1.5 வருஷத்துக்கு ஒருக்க பயிற்சியாகிறாங்க. அப்போவும் நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை விட சிம்பிளாக சூரிய பகவான் மாதத்துக்கு ஒருக்க பயிற்சியாகிறார். சித்திரை மாதம் அப்படின்னா மேசத்தில் இருக்கிறார், வைகாசி மாதம்னா ரிஷபத்துக்கு வர்றார். இந்த சூரிய பகவான் பயிற்சி ஆகிறதுனாலையும் சூரிய பகவான் இந்த வருஷம் இந்த மாதம் வந்திருக்கிறாரு, இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். லக்னம் அப்படிங்கிறது இருக்கும் பொழுது ராசி அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போது லக்னம் பேசுமா நம்மளுடைய ஜாதகத்துக்கு, ராசி நம்மளுடைய ஜாதகத்துக்கு பேசுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக இப்போ இன்றைய காலகட்டத்தில் குறைஞ்சது ஒரு 3-4 தலைமுறை, ஒரு 2-3 தலைமுறைக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம பாட்டை முப்பாட்டை அவங்கெல்லாம் வந்து ஜாதக குறிப்பெல்லாம் எழுதி வச்சுருக்க மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் 2 பேர் தான் எழுதுவாங்க, ஜாதக குறிப்புன்னு எழுதுவாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் ஜாதகம்னு எழுத மாட்டாங்க. நம்ம அப்பாவுடைய அப்பா, நம்ம அப்பா, இப்போது நம்ம போன தலைமுறை நம்மளுடைய தலைமுறை, இப்போ இருக்கிற நம்ம குழந்தைகளுடைய தலைமுறை, இதில் வந்து ஜாதகம்னு ஒன்று எடுத்துகிட்ருக்குறோம். ஆனால் இதற்கெல்லாம் முன்னாடி ஜோதிடம்னு பார்த்தா யுகம் யுகமாக வாழ்ந்து வருது அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? இப்போ அரசர்கள் காலத்தில், சிற்றரசர்கள் காலத்தில், தனவந்தர்கள் காலத்தில் எல்லாம் தனவந்தர்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து ஜோதிடம் எழுதி வச்சாங்க அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அவங்க எப்படி எழுதி வச்சிருக்கிறாங்க, எப்படி எழுதுனாங்க, எப்படி அதை பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தா, திருமணமாகி ஒவ்வொரு முறையும் நம்ம திருமணமான பிற்பாடு அந்த முதலிரவு அப்படிங்கிறதுக்கு, சாந்தி முகூர்த்தம் அப்படிங்கிறதுக்கு ஒரு நாள் ஒரு நேரம் குறித்து கொடுப்பாங்க. தாம்பத்தியத்தில் கணவன் மனைவி இப்போ தான் வந்து இணையணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைம் குறித்து கொடுப்பாங்க. ஆனால் அது மட்டும் அல்லாமல் அவங்களுக்கு குழந்தை பிறக்கு மட்டும், அவங்களுக்கு கரு கூட மட்டுமே வந்து ஒவ்வொரு முறையும் அவங்க எந்த நாள், எந்த திதியில், எந்த நட்சத்திரத்தில் தாம்பத்தியம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் குறித்து கொடுத்து அதன் பிரகாரம் தான் அவங்க தாம்பத்தியம் வச்சு அதன் மூலமாக அப்போத்தான் வந்து அவங்க கரு கூடி குழந்தை பிறந்திருக்கு. அன்றைய காலகட்டத்தில் அவங்களுடைய பிறப்பு ஜாதகம்னு எடுத்து பார்த்தோம்னா, அவங்க கரு கூடி குழந்தை அந்த கரு முட்டைக்குள் போச்சு பார்த்தீங்களா, அந்த டயத்தை தான் ஜாதகமாக எடுத்திருக்கிறாங்க. அந்த டயத்தை தான் ஜாதகமாக அவங்க வந்து பதிவிட்டிருக்கிறாங்க. அதுதான் வந்து பிறப்பு, அதுதான் வந்து அவங்களுடைய ஜென்ம ஜாதகம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒரு கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் இருக்கும் பொழுது, தாம்பத்தியத்தில் இருக்கிற போது எந்த டயத்தில் இருந்தாங்க, அந்த டயத்தை வைத்து தான் அந்த குழந்தையுடைய பிறப்பு ஜாதகம், அதாவது ஜென்ம ஜாதகம் அப்படின்னு எடுத்திருக்கிறாங்க. ஆனால் இப்போது நம்மளுடைய அதெல்லாம் வந்து அரசர்களுக்கு அது ஓகேவாக இருந்துச்சு. ஏன்னா அரசர்கள் வந்து எப்பவும் பணம் கையில் வச்சுருப்பாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு ஜோதிடர்கள் கூடவே இருப்பாங்க. சிற்றரசர்களுக்கும் அப்படித்தான், தனவந்தர்களுக்கும் அப்படித்தான். ஏன்னா வந்து அவங்களுக்கு பரம்பரை பரம்பரையாக அந்த சொத்தை ஆள வேணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு இது இருக்குது. ஆனால் கணவன் மனைவி கல்யாணம் திருமணம் அப்படின்னாலே வந்து வம்ச விருத்திக்காகத்தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அன்றைய காலத்தில். அந்த வம்சம் தன்னுடைய குலத்தை காத்து நிற்க வேணும், தன்னுடைய குலப்பெருமையை காத்து நிற்க வேணும், தன்னுடைய சொத்து அழியாமல் பார்த்துக்கணும், சொத்தை பெருக்கணும், இதெல்லாம் அழியாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு குழந்தை நம்மளுக்கு வேணும். அப்போ அந்த குழந்தை நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம எந்த நேரத்தில் தாம்பத்தியம் இருக்கணும் அப்படிங்கிறத வச்சு தான் இந்த தாம்பத்தியத்துக்கே வந்து ஜோதிடர்களுடைய ஒரு குறிப்பு பிரகாரம் அவங்க குறித்த நேரத்துக்கு அவங்க தாம்பத்தியம் கூடி அந்த நேரத்தை தான் வந்து அதாவது ஜென்ம ஜாதகமாக எடுத்திருக்கிறாங்க. ஆனால் சாதாரண மனிதர்களுக்கு அப்படி எடுக்க முடியாது இல்லைங்களா? அவங்க காட்டில் மாட்டில் வேலை செய்வாங்க. அன்றாடம் வேலைக்கு போனால் மட்டும்தான் உணவு, உணவுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்கெல்லாம் வந்து ஜாதகம் அப்படிங்கிறதே இல்லாமல் இருந்திருக்கு. அப்புறம் நாளடைவில் வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் வந்து யார் நம்ம குழந்தைகளா கேட்க போகுது? திருமணம் பண்ணி வச்சு நம்ம குழந்தைங்கள சொல்கிறத கேட்கவா போகுது? அது இன்றைய காலகட்டங்களில் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் குழந்தையோட திருமணம் செஞ்சுக்கிற குழந்தையோட வயிற்றுல குழந்தையோட இல்லை கையில் குழந்தையோட திருமணம் செஞ்சுக்கிறவங்க குறைஞ்சது ஒரு 30% வந்துட்டாங்க. 100%ல் ஒரு 20% 30% வயிற்றுலையோ கையிலையோ குழந்தைய வச்சுட்டு திருமணம் பண்ணிக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இன்றைய காலகட்டங்களில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, வயிற்றுக்குள்ளேருந்து அந்த குழந்தை வெளி வந்து இந்த காற்றை சுவாசிக்கிற அந்த டயத்தை வந்து ஜனன ஜாதகமாக, அதாவது ஜென்ம ஜாதகமாக எழுதுறதுக்கு ஆரம்பித்தாங்க. அப்படி வந்தால் தான் முதல்ல ஜாதகமே அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பார்க்குற ஜாதகம் எல்லாமே வந்து பழங்காலத்து மாதிரிக்கு நம்ம பார்க்கல. இது வந்து இன்றைய காலத்துக்கு மாதிரிக்கு எல்லாமே மாறுது அப்படிங்கிற மாதிரிக்கு இந்த ஜாதகமும் ஒரு ஸ்டெப் மாறித்தான் இருக்குது. அரசர்கள் காலத்தில் இருக்கிற மாதிரிக்கு இல்லாமல் இப்போ வந்து ஜாதகம் ஒரு ஸ்டெப் மாதிரி தான் இருக்குது.
ஆனால் இப்போ ஏன் இந்த ஜாதகத்தை நம்ம பார்க்குறோம்? லக்னத்தை வச்சு ஜாதகம் ஒரு குழந்த பிறந்தோடனேயே வந்து போய் சொல்லுவாங்க பக்கத்தில், இப்படி குழந்த பிறந்திருக்கு இந்த டயத்தில் அப்படின்னு சொன்னால். இப்போல்லாம் செல்லு இருக்குது. செல்லு இல்லாத காலத்துலையும் அந்த தெருவுக்குள்ளே அந்த ஊருக்குள்ளே இருக்கிற ஜோதிடர்கிட்ட சொல்லுவாங்க, இப்படி குழந்த பிறந்திருக்குங்க, இந்த டயத்தில் பிறந்துச்சு அப்படின்னா இந்த டயத்தம்மா சரி இந்த சாமி பேர் வையி அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் இப்படி தான் சொல்லுவாங்க. நம்ம பாட்டன், நம்மளுடைய அப்பாவுக்கு நம்ம பாட்டனுக்கெல்லாம் பேர் வச்சது இப்படித்தான் பேர் வச்சாங்க. எப்படி பேர் வச்சாங்க அப்படின்னா, போய் சொல்லுவாங்க, இப்படி இந்த டயத்தில் குழந்த பிறந்திருக்குதுங்க, இன்றைக்கிங்க என்ன கிழமைங்க இப்படி குழந்த பிறந்திருக்குதுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, அவங்க அந்த ராசி லக்னத்தை நட்சத்திரத்தெல்லாம் பார்ப்பாங்க. பார்த்துட்டு இந்த ராசியில் பிறந்திருக்குன்னுலாம் சொல்ல மாட்டாங்க. இந்த சாமி பேர் வையி, இந்த உங்கள் குலதெய்வம் பேர் என்ன, உங்கள் இஷ்ட தெய்வத்து பேர் என்ன, இப்படிலாம் கேட்டுட்டு உங்கள் பாட்டன் பேர் என்ன, பாட்டன் பேரை சேர்த்து வைப்பாங்க. இந்த பேரை வை சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போவும் அந்த நட்சத்திரம் பார்த்து தான் வச்சுருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து நட்சத்திரம் இதுதான் இந்த பேர் வையின்னு சொல்லலை. அதனால தான் வந்து இப்போவும் பேரை சொல்லி ஜோதிடம் பார்க்க முடியுது. பேரை சொன்னால் வந்து ஜாதகம் சொல்லுற ஜாதகம் வந்து அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஒத்து போகுது. இப்போ பேரை சொல்லி ஜாதகம் பாருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, அந்த பேரை சொல்லி நம்ம ஜாதகம் பார்க்குற பொழுது அவங்க வாழ்க்கையில் கடந்து வந்த சின்ன சின்ன கஷ்டங்களையும் நல்லதையும் நம்மளால் சொல்ல முடியுது. இனிமேல் அவங்க வாழ்க்கையில் நிகழப்போகிற சின்ன சின்ன விஷயங்களையும் நம்மளால் சொல்ல முடிகிறதுக்கு காரணம் அதுதான். அப்போவும் வந்து நட்சத்திரம் பார்த்து தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போது நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, பிறந்தோடனே பேர் வச்சிடுறாங்க. ஆனால் ஒரு வருஷம் கரமிச்சு தான் ஜாதகம் எழுதுவாங்க. ஒரு வருஷம் கரமிச்சு ஒரு பெரிய ஒரு நோட்டு போட்டு, இந்த குழந்தை இந்த திசையில் பிறந்திருக்கு, இந்த ராசியில் பிறந்திருக்கு, நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு, இந்த திசையில் பிறந்திருக்கு, இந்த திசை வந்து கர்ப்பம் சென்றது போக நின்றது. இப்போ சூரிய திசையில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா சூரியனுடைய திசை வந்து 6 வருஷம். கர்ப்பம் சென்றது ஒரு 4 வருஷம் கர்ப்பம் சென்றுச்சுன்னா 2 வருஷம் மிச்சம் இருக்குது. 2 வருஷம் சூரிய திசை 2 வருஷம். அதுக்கு அடுத்தது சந்திரனுடைய திசை நடக்கும், அதுக்கடுத்து செவ்வாயுடைய திசை நடக்குன்னு சொல்லி ஒவ்வொரு திசை நடக்கிற போது என்னென்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத ஒரு ஜாதகமாக எழுதி கொடுப்பாங்க. இப்போ அந்த ஜாதகம் பிறப்பு ஜாதகம் பேசுமா, இல்லை இந்த ராசி அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ வருஷத்துக்கு ஒரு வருஷம் பார்த்துட்டே இருக்கிறோமே இது பேசுமா அப்படின்னு பார்த்தா, பிறப்பு ஜாதகத்தில் லா அப்படின்னு ஒன்று போட்டிருக்கு.
அந்த லாவை வச்சு, லா அப்படின்னா அது வந்து அசையாது, அது அப்படியே இருக்கும். அந்த லான்னு எந்த இடத்துல போட்டாங்களோ, அந்த பிறப்பு ஜாதகத்தில், ஜென்ம ஜாதகத்தில் லான்னு எந்த இடத்துல போட்டாங்களோ, உதாரணத்துக்கு மிதுனத்தில் லான்னு போட்டு வச்சுருக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், லான்னு போட்டு வச்சுருக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தை 50 வயசானாலும் 60 வயசானாலும் அந்த லாங்கிற எழுத்து எங்கேயுமே அசையாது, அப்படியே இருக்கும். ஆனால் அந்த கிரகங்கள் பார்த்திங்கன்னா சுற்றி நகர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். கிரகங்கள் 9 கிரகங்கள் நகர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த நகர்வை வச்சு தான் நம்ம என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த பிறப்பு ஜாதகத்தில் அந்த லா அப்படிங்கிற எழுத்து அசைவற்ற ஒன்று, அசைவுள்ள கிரகங்களின் பலன்களை சொல்கிறது. அசைவற்ற லா அப்படிங்கிற ஒரு எழுத்து லக்னம், அசைவுள்ள இந்த கிரகங்களின் பலனை சொல்கிறது. இதை மனிதர்களோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நம்ம உடம்பு கிரகங்களாக எடுத்துக்கொண்டாலும் நம்மளுடைய ஆன்மா லக்னமாக எடுத்துக்கொள்ளலாம். நம்மளுடைய ஆன்மாவை நம்மளால் பார்க்க முடியாது. ஆனாலும் அந்த ஆன்மா இருந்தால் மட்டும்தான் இந்த உடல் அசையும், உடல் அசையும், செயல்படும். இதுதான் வந்து லக்னத்துக்கே உண்டான ஒரு மாபெரும் ஒரு மகத்துவம். லக்னம் அப்படிங்கிறது ஆன்மா, ராசி அப்படிங்கிறது இந்த உடல். சரி, அந்த லக்னம் இருக்கு, மற்ற கிரகங்கள்லாம் இருக்கு. ஆனால் ராசி அப்படிங்கிறது எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிங்கிறது நட்சத்திரம். என்ன நட்சத்திரத்தில் பிறந்தோமோ அந்த நட்சத்திரம் எந்த வீட்டில் இருக்கோ அதுதான் ராசி நட்சத்திரமாக வருகிறது. லக்னத்துக்கும் ஒரு சில கணக்குகள்லாம் எடுக்கணும். எடுத்து தான் வந்து அது லக்னம் அமைக்கணும். ஆனால் லக்னம் வந்து வெளியே அவ்வளோக்காக பேசப்படாது. உள்ளே இருக்கிற ஆன்மா அவ்வளோக்காக நம்ம பேச மாட்டோம் இல்லையா? மனிதனுக்குள்ளே இருக்கிற ஆன்மாவை நம்ம அவ்வளோக்காக பேச மாட்டோம்.
இந்த சரீரத்தையும் நான் யாருன்னு தெரியுமா, என்னால் என்ன செய்ய முடியும்னு தெரியுமா அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? இந்த சரீரத்தை நம்ம பேசுகிறோம். அதே மாதிரி தான் ஜாதக கட்டத்தில் லாங்கிற அந்த ஆன்மாவை அவ்வளோக்காக நம்ம பேச மாட்டோம். சுற்றி இருக்கிற கிரகங்கள், இந்த ராசி, இந்த உடலைத்தான் நம்ம பேசுவோம். லக்னம் என்கிறது ஆன்மா, ராசி என்கிறது உடல். சரி, ராசி எப்படி நம்ம பார்க்குறோம், எதுக்காக பார்க்குறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஒரு பிறப்பு ஜாதகம் எடுத்துக்கிறோம். பிறப்பு ஜாதகத்தில் 9 கிரகங்கள் இந்த 12 ராசி கட்டங்களை ஏதோ ஒரு இடங்கள்ல இருக்குது. 2 கிரகம் சேர்ந்துருக்கு, 3 கிரகம் சேர்ந்துருக்கு, தனித்தனி கிரகமாக இருக்குது, அப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த குழந்தை பிறந்த உடனேயே ஸ்கூலுக்கு போகிறதில்ல. பிறந்து வளர்ந்து ஒரு இப்போல்லாம் வந்து 3 வருஷம் 2 வருஷத்துல ஃப்ரீ கேஜிங்கிறாங்க. அதுக்கப்புறம் யூகேஜி எல்கேஜிங்கிறாங்க. அந்த மாதிரி ஸ்கூலுக்கு போய் ஸ்கூலில் எந்த தடை இல்லாமல் போகணும். ஆரம்ப கல்வி அந்த குழந்தைக்கு கரெக்டாக கிடைக்குமா? ஆரம்ப கல்வி, உயர்கல்வி, கல்வியில் என்ன ப்ரைஸ் வாங்க போகுது? ஒரு நிமிஷங்க, எனக்கு இருமல் பயங்கரமாக வருது. ஆரம்ப கல்வி, உயர்கல்வி, அடுத்தது படிப்பில் எந்த மாதிரி ப்ரைஸ் வாங்கும், அந்த குழந்தைக்கு திருமணம் எப்போ நடக்கும், திருமணம் அப்படிங்கிறது சொந்தத்தில் நடக்குமா, லவ் மேரேஜ் பண்ணிக்குமா அந்த குழந்தை, இல்லை அம்மா அப்பா சொல்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்குமா, சொந்தத்தில் திருமணம் முடியுமா, படித்த பொண்ணு வருமா, இல்லை படிக்காத பொண்ணு வருமா, வேலைக்கு போகிற பொண்ணு வருமா, இந்த ஜாதகருடைய கூட பிறந்தவங்க கூட எப்படி இந்த குழந்தை இருக்கும், அதாவது இந்த குழந்தையுடைய அக்கா அண்ணன் அவங்க கூட, ஏன்னா 5 வயசில் அண்ணன் தம்பி, 10 வயசில் பங்காளிம்பாங்க. குழந்தைங்களை பொறுத்தவரையில் அப்படித்தான். வாழ்நாள் முழுவதும் அந்த குழந்தை எப்படி தன்னுடைய கூட பிறந்தவங்களோட எப்படி இருக்கும், இந்த குழந்தையுடைய பிறப்பால் அவங்க தாய் தந்தைக்கு எப்படி இருக்கும், பாட்டி பாட்டாக்கு எப்படி இருக்கும், இது எல்லாம் இந்த குழந்தை பிறந்தோன்னையே நடக்கிறது கிடையாது. இந்த குழந்தை வளர வளரத்தான் ஒவ்வொரு கட்டங்களில் தான் அது நடக்கும். இப்போ இந்த ஒவ்வொரு கட்டங்களில் நடக்கிறத நம்ம பார்க்கறதுக்கு பேர் தான் ராசி பிரகாரம் பார்க்குறோம். ராசி அப்படிங்கிறது சந்திரன்.
இந்த சந்திரனை வைத்து பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு, இந்த சந்திரனை வைத்து சந்திரனை தாண்டி போகக்கூடிய கிரகங்கள், சந்திரனிடம் வந்து சேரக்கூடிய கிரகங்கள், சந்திரன் கூட பயணிக்கக்கூடிய கிரகங்கள், கோச்சார ரீதியாக எந்தெந்த கிரகங்கள்லாம் வந்து சந்திரன் கூட சென்றுட்டுருக்குது, எந்தெந்த கிரகங்களும் சந்திரனை தாண்டி சென்றிருக்கிறது, எந்தெந்த கிரகங்களும் சந்திரன் கூட பயணிக்க போகிறது அப்படிங்கிறத வச்சு தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த கிரகங்கள் கோச்சார ரீதியாக பெயர்ச்சியாகும் ஒவ்வொரு வருஷமும் நம்ம பார்க்குறோம். அதன் பிரகாரம் நமக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டது தான். நம்ம எப்படி வாழ போகிறோம், எப்படி இருக்க போகிறோம், எப்படிலாம் இந்த பூலோகத்தில் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் இருக்கிறது இருக்கும் அப்படிங்கிறத ஏற்கனவே கொடுக்கப்பட்டது தான். அது அந்தந்த காலத்தில் சரியாக நமக்கு வந்து சேருதா, சேருமா, சேர்றதுக்கு ஏதாவது சின்ன சின்ன தடைகள் இருக்கா? அப்படி தடைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய பாட்டாவுடைய கர்மா, பாட்டாவுடைய சொத்து பேரனுக்கு சொந்தம். அந்த மாதிரி பாட்டாவுடைய பாவங்களும் பேரனுக்கு வந்து சேரும், பேர குழந்தைகளுக்கு வந்து சேரும். அந்த மாதிரி அப்படி அவங்களுடைய பாவங்கள் ஏதாவது நமக்கு குடுப்பனையாக இருக்கக்கூடியதை தடை செய்து கொண்டு இருக்கிறதா? குடுப்பனையாக இருக்கக்கூடிய தடை செய்து, இப்போ வந்து நம்மக்கிட்ட ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வர்றாங்க அப்படின்னா, நம்ம பார்க்குற போதே தெரியும் இவங்களுக்கு எந்த அளவுக்கு கொடுப்பனை இருக்குது, இவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு நல்ல நன்மைகள் நடக்க போகுதுன்னு தெரியும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவங்க குலதெய்வம் கோபத்தில் இருக்கும். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்னா, அந்த குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்யுங்க அப்படிம்போம். அப்போ அவங்க குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்யும் பொழுது இவங்களுடைய கொடுப்பனை வந்து சேரும். உதாரணத்துக்கு ஒரு அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கிறாங்க. அரசாங்க வேலை அவர்களுக்கு இருந்ததுனால தான் ட்ரை பண்ண தோணுது, ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் தள்ளி போயிட்டே இருக்குது. ஒரு 4 இன்டர்வியூ 5 இன்டர்வியூ போயாச்சு, தள்ளி போயிட்டே இருக்குது. அப்போ நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றபோது எங்கிட்டன்னு இல்லை, எந்த ஜோதிடர்கிட்ட ஜாதகம் பார்க்க போனாலும் எத்தனையோ ஜோதிடர்கள் இருக்கிறாங்க, எல்லாரும் இதே மாதிரி தான் சொல்லுவாங்க. இப்போ ஜோதிடர்கிட்ட ஜாதகம் பார்க்க போகும் பொழுது உங்களுக்கு கொடுப்பனை இருக்கிறது, உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், ஆனால் உங்கள் குலதெய்வம் கொஞ்சம் கோபத்தில் இருக்குது, உங்கள் பாட்டா பாட்டி வந்து ஏதோ வேண்டுதல் வச்சு நிறைவேற்றாமல் இருக்குது, அது உங்கள் ஜாதகத்தில் தெரியும். நீங்கள் அங்கே போய் ஒரு ஏதாவது ஒரு தீபம் போடுறது, சாமி கும்பிட்றது, அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு 2 வாரம் பண்ணிங்கன்னா 3வது வாரம் உங்களுக்கு அந்த தடை விலகி உங்களுடைய அமைப்பு உங்களை வந்து சேரும்.
அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுதான் வந்து ராசியை வச்சு பார்க்குறது. நமக்கு கிடைக்கக்கூடிய அந்தந்த காலகட்டத்தில் கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறதுக்கு தான் ராசியை வச்சு சொல்கிறது. இது நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்துவாங்க, கெட்ட விஷயத்துக்கும் பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க இந்த ராசியை வச்சு. கெட்ட விஷயத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவிலலாம் போனாங்கன்னா ராசி மட்டும்தான் வச்சு பார்ப்பாங்க, லக்னத்தை அவ்வளோக்காக வைக்க மாட்டாங்க. ராசி சந்திரன் கூட செவ்வாய் வருதா, ராகு வருதா, மாந்தி வருதா, செவ்வாயை இந்த சந்திரனை ராகு தொடப்போகுதா, இல்லை மாந்தி கூட செவ்வாயை சந்திரன் இருக்கிறாரா, செய்வன பிரச்சனை பண்ணனா உடனே சூட்டாகும். அங்கெல்லாம் இதைத்தான் பார்ப்பாங்க. இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இதுதான். என்ன கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு கொடுப்பனைன்னு ஒன்று இருக்கும். அது வந்து எந்தெந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு வந்து சேரும், அது நல்ல விஷயமாகவும் இருக்கலாம், இந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்கலாம். வந்து சேரும் அப்படிங்கிறத பார்க்கறது தான் சந்திரனை வச்சு பார்க்கறதா ராசி. ஆன்மாங்கிறது உள்ளே இருக்குது, ராசிங்கிறது அப்பப்போ செயல்பட்டுட்டு இருக்குது இந்த உடலாக. அதான் இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தர் ஒரு சின்ன வண்டி ஒன்று வாங்குவாங்க, ஒரு டூ வீலர் வாங்குவாங்க. ஆனால் அதை வாங்கின விற்பாடு பெரிய வண்டி வாங்குவாங்க. நல்ல ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்கூட்டியோ அந்த மாதிரி ஒரு சின்ன ஒன்று வண்டி ஒன்று வாங்குவாங்க. அது வாங்கி ஒரு கொஞ்ச நாளையில் ஒரு 3 மாதம் 4 மாதத்துலையே ஒரு பெரிய வண்டி ஒரு வாங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் அவங்களுக்கு. திடீர்னு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வண்டி வந்த ராசி பிரகாரம், இந்த வண்டி வாங்கின ராசி பிரகாரம் நான் பெரிய வண்டி ஒன்று வாங்கினேன். ஒரு கார் ஒன்று எடுப்பாங்க. இந்த வண்டி வாங்கின ராசி பிரகாரம் இந்த கார் வாங்கினேன். இந்த ஒரு சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூட்டியோ டிவிஎஸ் 50ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வண்டியோ, எனக்கு சரியாக சொல்ல வருதா என்னன்னு தெரியலைங்க, அந்த வண்டியோ ரொம்ப பாழடைஞ்சு அது ஓட்டாமல் மூலையில் போட்டு வச்சுருப்பாங்க. இது ஏங்க இப்படி போட்டு வச்சுருக்கிறீங்க, இது யாருக்காவது கொடுத்துர்லாம்ல, வித்தரலாம்ல அப்படின்னா, இல்லைங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த வண்டி தான் வாங்கினேன். அந்த வண்டி வாங்கின ராசி பிரகாரம் எனக்கு அடுத்தடுத்து இந்த வண்டி வாங்க முடிஞ்சுச்சு, அந்த வண்டி வாங்க முடிஞ்சுச்சு, காரு வாங்க முடிஞ்சுச்சு அப்படிம்பாங்க.
ராசி அப்படிங்கிறது நம்ம உடல் செயல்படுத்துகிறோம் இல்லையா, அந்த மாதிரி. அதுக்காகத்தான் நம்ம அப்பப்போ இந்த ராசி பிரகாரம் இந்த கிரகங்கள் எப்படி வருது, எப்படி மாறுது. இப்போது நம்ம சனி பகவானை பற்றி பார்த்தோம், சனி பகவான் பயிற்சி பற்றி பார்த்தோம். சந்திரன் கூட சனி பகவான் நின்னா என்ன, சந்திரனுக்கு முன்னாடி சனி பகவான் நின்னா என்ன, சந்திரனுக்கு பின்னாடி சனி பகவான் நின்னா என்ன, சந்திரனுக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் நின்னா என்ன, சந்திரனுக்கு 8ஆம் இடத்தில் சனி பகவான் நின்னா என்ன, சந்திரனுக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் நின்னா என்ன, அவர் எந்த மாதிரி ஒரு பலனை தருவார்? அப்பப்போ அப்படி பார்த்து அதுதான் லக்னமும் பேசும், ராசியும் பேசும். லக்னம் என்பது அழியாதது, நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட கொடுப்பனை. ராசி என்பது மதியை கொண்டு விதியை சரிப்படுத்திக்கிறது, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது. மழை பெய்யுன்னு பார்க்குற தெரிய உணர்ந்து கொடை பிடிச்சிக்கிறது ராசி. மழை பெய்யும் அப்படின்னு காட்டுறது லக்னம். மழை பொழிய போகிறது, இந்த காலகட்டத்தில் உனக்கு மழை பொழியும், இந்த காலகட்டத்தில் உனக்கு சுக்கிர திசை வரும் அப்படின்னு காட்டுறது பிறப்பு ஜாதகம், ஜென்ம ஜாதகம், லக்னத்தை கொண்டு பார்க்குறோம். இந்த காலகட்டத்தில் கேட்டையில் பிறந்தால் கோட்டை கட்டி ஆழ்வான்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு 30 வயசு மட்டுமே கஷ்டப்படுவாங்க. கேட்டை, இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். கேட்டையில் பிறந்தால் கோட்டை கட்டி ஆழ்வான்னு சொல்லுவாங்க. ஆனால் 30 வயசு 35 வயசு மட்டுமே அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் முன்னேறிட்டு இருப்பாங்க. படிக்கிறதுல கஷ்டப்படுவாங்க, இடம் விட்டு இடம் மாறி படிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஏங்கி ஏங்கி அதுக்கு நிறைய ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து சேரும். ஆனால் 40 வயசு, 42 வயசு, 45 வயசு வர்ற போது சுக்கிர திசை வரும் அவங்களுக்கு. சுக்கிர திசை வருந்துச்சுன்னா அவங்க எதெல்லாம் இழந்தாங்களோ அதெல்லாம் வந்து அவங்களால திருப்பி எடுக்க முடியும். இடம், வீடு, வாகனம், வாசல் இதெல்லாம் வாங்க முடியும். குடுப்பனை என்கிறது லக்னத்தில் 40 வயசுக்கு மேலே உனக்கு நல்லா இருக்குங்கிறத காட்டுது. இந்த ராசிங்கிறது இந்த வரும் சுக்கிர திசை வரும், வீடு வாகனம் இதெல்லாம் வாங்குவீங்க, அதோடு சேர்ந்து ஒரு பிரச்சனையும் கூட வரும். அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி காட்டுறது ராசி.
40 வயசு ஆணாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க கையில் நல்லா பணம் புழங்கும். கூட இருக்கிறவங்க ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை பண்ணி விடுவாங்க. அதை சுட்டி காட்டுறது ராசி. அதுக்காகத்தாங்க இந்த கிரகங்கள் மாறும் பொழுது ராசியை வச்சு பார்க்குறோம். லக்னமும் பேசும். லக்னம் எந்த அளவுக்கு நமக்கு பேசுகிறதோ அதே அளவுக்கு ராசியும் பேசும். கொடுப்பனை என்கிறது லக்னத்தை வைத்து பார்க்கலாம். ராசி என்பது எந்தெந்த காலகட்டத்தில் எதையெல்லாம் நமக்கு கொடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். சரியா தப்பான்னு தெரியல. நன்றி, வணக்கம் நண்பர்களே. இதான் ராசிக்கும் லக்னத்துக்கும் ராசிக்கும் உள்ள வித்தியாசம். நன்றி, வணக்கம். நான் வணங்கும் எம் சிவபெருமான் பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் நல்லதே கொடுக்கட்டும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.